twelfth chemistry. இந்த ஷார்ட் வீடியோவிலே இன்டீரியர் கேள்வி, அதாவது the conjugate base of H two P O four minus is, H two P O four minus இன் இணை காரமானது dash. The options are A H three P O three, B P O four three minus, C H two P O four plus, D H P O four two minus. கேள்விக்கான தீர்வை பார்ப்பதற்கு முன்பாக லௌரி பிரான்ஸ்டட் கொள்கை, லௌரி பிரான்ஸ்டட் தியரி பற்றி தெரிந்து கொள்வோம். ஹைட்ரஜன் குளோரைடு நீருடன் சேர்க்கும் பொழுது ஹைட்ரஜன் குளோரைடு ஒரு H plus அயனியை நீருக்கு வழங்குகிறது. எனவே H C L ஆனது ஒரு அமிலம். அதாவது லௌரி பிரான்ஸ்டட் கொள்கையின்படி அமிலம் என்பது மற்றொரு பொருளுக்கு ஒரு புரோட்டானை வழங்கக்கூடிய பொருளாகும். எனவே H C L என்பது புரோட்டான் வழங்கி அமிலம். இது பிரான்ஸ்டட் அமிலம் என அழைக்கப்படுகிறது. According to Lowry Bronsted, what is acid? Acid is a substance that can donate a proton to another substance. புரோட்டானை ஏற்றுக்கொள்ளுகின்ற பொருளானது காரம், அதாவது பிரான்ஸ்டட் காரம். பிரான்ஸ்டட் காரம் என்பது மற்றொரு பொருளிலிருந்து H plus ஐ, அதாவது புரோட்டானை ஏற்கக்கூடிய பொருளாகும். According to Lowry Bronsted theory, what is base? A base is a substance that can accept a proton from another substance. இவ்வாறு புரோட்டானை வழங்கி புரோட்டானை ஏற்றுக்கொள்ளுகின்ற இந்த வினையில் உருவாகின்ற H three O plus என்பது பிரான்ஸ்டட் காரமான நீரினுடைய இணை அமிலம், அதாவது conjugate acid. அதே நேரத்தில் பிரான்ஸ்டட் அமிலம் H C L ஆனது ஒரு புரோட்டானை வழங்கிய பின்பு எஞ்சிய பொருள் Cl minus. இது H C L இன் இணை காரம், conjugate base. இதை நினைவில் கொண்டு கேள்விக்கான தீர்வை பார்ப்போம். H two P O four minus இது ஒரு அமிலம், டைஹைட்ரஜன் பாஸ்பேட் அயனி. H two P O four minus ஆனது ஒரு புரோட்டானை மற்றொரு பொருளுக்கு வழங்கிய பின்பு எஞ்சியுள்ள பொருள் H P O four two minus. எனவே H two P O four minus என்ற அமிலத்தின் இணை காரம் conjugate base ஆனது H P O four two minus. எனவே இந்த கேள்விக்கான சரியான விடையானது D H P O four two minus.
பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம SREEDHAR'S EASY CHEMISTRY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.